கருப்பு உளுந்து வந்துட்டு நார்மலாக வந்து கருப்பு உளுந்தை வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு கருப்பு உளுந்தில் வந்து எல்லா டிஷ்ஷுக்குமே ஆட் பண்ணலாம். நார்மல் உள்ள வெள்ளை உளுந்தை வந்து பாலிஷ் ப கருப்பு உளுந்தை வந்து பாலிஷ் பண்ணுறது வெள்ளை உளுந்தாக வந்துடும். ஸோ நீங்கள் க கருப்பு உளுந்தை நல்லா தோல் உரித்து, அதாவது நல்லா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அதில் இருக்க அந்த கல் இந்த மாதிரி இல்லாமல் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து கருப்பட்டி சேர்த்துட்டு, அதாவது அந்த கருப்பு உளுந்தை நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் கருப்பட்டி, இடித்த கருப்பட்டி, கொஞ்சம் அரிசி மாவு போட்டுட்டு ஒரு கையளவுக்கு, நான் சொல்கிறேன் கருப்பு உளுந்து எவ்வளோ எடுக்கிறீங்கன்னா ஒரு கையளவுக்கு கருப்பு உளுந்து. ஸோ அந்த கருப்பு உளுந்தை வந்து நல்லா வாஷ் பண்ணி இது பண்ணிவிட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுங்க. அதில் ஒரு கையை ஒரு ஒரு அரை பவுல் வந்து கருப்பட்டியை போட்டுங்க. கருப்பட்டி போட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுங்க. ஒரு அரை கப் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து அது வந்து கிட்டத்தட்ட ஒரு கலருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக், மெரூன் பிளாக் மாதிரி வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுய்யம் சொல்லுவாங்க, இது போடுறது ஃப்ரிட்டர்ஸ் மாதிரி. ஸோ அந்த ஃப்ரிட்டர்ஸில் கொஞ்சம் மைதாவும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா ப்ளஃபியாகவும் நல்லா அங்கங்கே இதாகவும் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் மைதா சேர்த்துங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ஆயில் அப்படியே போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிட்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க எடுங்க எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து மேலே வந்து கொஞ்சம் தேன் இந்த மாதிரி ஊற்றி சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.